ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிற வரவேற்கிறேன். பாருங்க, நீதிமொழிகள் 12:4. குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாக இருக்கிறாள், லச்சை உண்டு பண்ணுகிறவளோ அவனுக்கு எலும்புருக்கியாக இருக்கிறார். குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாக இருக்கிறார். கிரீடமாக இருக்கணும். அவ பலவீனனோ ஏழையோ பலவானோ பலனுள்ளவனோ பலன் அற்றவனோ இருந்தால், எப்படியாப்பட்ட இருந்தாலும் புருஷனுக்கு கிரீடமாக இருக்கணும். கல்லானாலும் புருஷன், புல்லானாலும் புருஷன். நம்ம புருஷனுக்கு மாத்திரம் கிரீடமாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். சாத்தான் சொல்லுவான், உலகத்தை காட்டுவான். நீதிமன்றம் 9 படி அந்தகாரம் அப்போ இன்பமாக இருக்குன்னு சொல்லுவான். பரிசுத்தமாக நிற்கணும். அவன் சொல்லுவான், திருட்டு தண்ணி தித்திப்பாக இருக்கும், அந்தகாரம் அப்போ இன்பமாக இருக்குன்னு சொல்லுவான். திருட்டு தண்ணி அத்தை புருஷன் அடுத்த பொண்டாட்டி திருட்டு தண்ணி தித்திப்பாக இருக்குன்னு சொல்லுவான். இடம் கொடுக்கக்கூடாது. அடுத்தது அந்தகார அப்பம். அந்தகார அப்பம் புசிக்கக்கூடாது, சோம்பல் அப்பத்தை புசிக்கக்கூடாது. கனியற்ற ஒரு கடிந்து கொள்ளணும், பரிசுத்தமாக நிற்கணும். இதோ ஒருவன் பல துருத்தியில் திராட்சை ரசம் வார்க்க மாட்டான். வார்த்தால் துருத்தியும் கிழிந்து போகும், ரசமும் சிந்தி போகும், துருத்திகளும் கெட்டு போகும். அதோட கெட்டு போன பழமாக மாதிரி மாறிடுவீங்க. மண்பாண்டமாக உடைக்கப்படும் மண்பாண்டமாக மாறிடுவீங்க, பதரா மாறிடுவீங்க. நம்ம பரிசுத்தமாக நிற்கணும். கனியற்ற உறவை கடிந்து கொள்ளணும். பல துருத்தியில் திராட்சை ரசம் வார்க்கக்கூடாது. கனியற்ற உறவை கடிந்து கொள்ளணும், பரிசுத்தமாக நிற்கணும். கெட்டு போன பாத்திரமா நம்ம மாறக்கூடாது. நீங்களால சுத்த பொன்னாக கனமுள்ள பாத்திரமாக நீங்கள் ஆண்டு கொள்ளுங்க. பரிசுத்தமாக உங்களை நீங்களே ஆண்டு கொள்ளுங்க. மோக அக்கினி காம அக்கினியை ஜெயித்து நில்லுங்க. சாத்தானுடைய அக்கினியை ஜெயித்து நில்லுங்க. ஏசாயா 57 படி மோக அக்கினி வெந்து உங்க வளவல பிள்ளைகளை கொல்லாதீங்க. உங்க படுக்கையில புழு பூச்சிகளை கொல்லாதீங்க. உங்க பிள்ளைகளை கொல்லாதீங்க சொல்றார். யாருக்கு விரோதமாக நாக்க நீட்டுறீங்க? பிதாவுக்கு விரோதமாக குமாரனுக்கு விரோதம் பாவம் செய்யாதீங்க. கனியற்ற உறவை கடிந்து கொள்ளுங்க. குணசாலியான மணவாட்டியா மணவாளனா நில்லுங்க. கணவன் மனைவி பரிசுத்தமாக நில்லுங்க. நம்ம இப்போ ஜெபிப்போம். என்ன அருமையான தகப்பன், இந்த அருமையான வேளையிலே நாங்கள் உமக்கு பயந்து நடக்க கிருபை தாங்க, பரிசுத்தமாக நின்று கிருபை தாங்க, எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக நிற்க கிருபை தாங்க ராஜா. சிங்கத்தையும் வீரன் பாம்பை பாலசிங்கத்தை வலு சிற்பை மிதிக்க கிருபை தாங்க. அன்புகளை அடக்கி ஆள கிருபை தாங்க. ஒவ்வொரு கிருபை தாங்க ராஜா, கிருபை தாங்க. எல்லாவற்றிலும் பரிசுத்தமான எல்லா நடக்கையிலும் பரிசுத்தமாக நடக்க கிருபை தாங்க. எல்லோரையும் வழி நடத்துங்க ராஜா. உம்மால எல்லாம் கூடும். இஸ்ரவேலை வழி நடத்துகிற தேவன் இப்போ இருக்கிற ஜனங்களை பரிசுத்த வாழ்க்கைக்கு கொண்டு வாங்க. எல்லோரும் பரிசுத்த மணவாட்டியாக மாற்றுங்க. உம்மால எல்லாம் கூடும், ரட்சிப்பு முடியுது. உம்மால எல்லாம் கூடும் ராஜா. ஏசுன நாமத்தை ஜெபிக்கிற ஜெபங்களில் பிதாவே, ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.